மோன்தா புயல் ஆந்திராவின் காக்கிநாடா அருகே நாளை மாலை அல்லது இரவு தீவிர புயலாக கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை மாற்றியமைக்க அன்புமணி வலியுறுத்தல். சமூக நீதி எதிரிகளுக்கு இடமளிக்க கூடாது என தமிழக அரசுக்கு அறிவுறுத்தல். தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் நவம்பர் நான்கு முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையர் அறிவிப்பு. மேட்டூர் அருகே கூட்டு குடிநீர் குழாய் உடைந்து வெளியேறும் தண்ணீர் விளைநிலங்களில் தேங்கியுள்ளதால் விவசாயிகள் கவலை. பொள்ளாச்சி அருகே கோட்டூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமரும்போது இருக்கை உடைந்து விழுந்ததில் மூன்று மாணவிகள் காயம். கும்பகோணம் அருகே மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார் சௌமியா அன்புமணி. புதுக்கோட்டை மாவட்டம் பிசானத்தூரில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மூன்றாவது நாளாக பொதுமக்கள் போராட்டம். ஓசூர் விஜய விநாயகர் கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெற்ற குடமுழுக்கு விழா. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கழிவுநீர் சாலையில் வழிந்தோடுவதை கண்டித்து கடலூரில் பாதாள சாக்கடை கால்வாய் அருகே அமர்ந்து மாமன்ற உறுப்பினர் போராட்டம்.